தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வலைத்தளங்கள் முழுவதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக பிரபலங்கள் சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருடைய மேரேஜ் நியூஸ் தாங்க சமூக வலைதளம் ஃபுல்லாகவே வந்து பரவி கொண்டு வருதுங்க. அந்த ரீதியில் வந்து இந்தியா ரீதியில் வந்து முகேஷ் அம்பானியுடைய மகனான ஆனந்த் அம்பானியோட திருமணமும், தமிழ்நாட்டில் வந்து நடிகை வரலட்சுமியோட திருமணங்க. நடிகர் சரத்குமாரின் மகளும் நடிகையுமான வரலட்சுமிக்கும் தொழில் அதிபருமான நிக்கோலாய் சச்தேவுக்கும் வந்து தாய்லாந்தில் வந்து திருமணம் நடந்தபோது அவங்க வந்து ஒரு படம் வந்து எடுத்திருக்க மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. சரத்குமார் மற்றும் ராதிகா வந்து அவங்க கூட சேர்ந்து வந்து தற்போதைக்கு வந்து இருக்கிற மாதிரி பட்ட ஸ்டில் வந்து அவங்க வெளியிட்டு சமூக வளத்தில் வந்து ஆக்டிவாக வச்சிருக்காங்க நம்ம சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாமல் முகேஷ் அம்பானியோடைய பையனான ஆனந்த் அம்பானியோட திருமணத்துக்கு வந்து உலக பிரபலங்களில் இருக்கிற எக்கச்சக்கமான பேர் வந்து கலந்து கொண்டிருந்தாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. உலக பணக்காரர்களில் ஒருவரும் பிரபல தொழில் அதிபருமான முகேஷ் அம்பானி நீடா அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி வயது இருபத்தொன்பது. இவருக்கு வந்து ரிலையன்ஸ் நிறுவனத்தில் எரிசக்தி வணிகத்தை வந்து கவனிக்கிற மாதிரிப்பட்ட பொறுப்பு இருக்குதுங்க. இவருக்கும் மருந்தக துறையோட சேர்ந்த பிரபல தொழில் அதிபருமான வீரன் சைலா மெர்சன்ட் அவன் தம்பதிக்குமான மகளான ராதிகா மெர்சண்டுக்கு வந்து கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு வந்து திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டு தற்போதைக்கு வந்து இவங்களுடைய திருமணம் வந்து தற்போதைக்கு நடந்து முடிஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு ஒரு மாத காலங்களாக வந்து இவங்களோட ரிசப்ஷன், இவங்களோட என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஃபங்க்ஷன் வந்து நடந்து கொண்டு தாங்க வந்துட்டே இருக்குது. கடந்த மார்ச் மாதம் நடந்த குஜராத்தில் வந்து ஜாம் நகரில் நடந்த கொண்டாட்டத்தில் வந்து உலகம் முழுவதும் இருந்து எக்கச்சக்கமான பிரபலங்கள் வந்து வந்திருந்தாங்க. தொழிலதிபர்கள், ஹாலிவுட் திரை நட்சத்திரங்கள், இந்தியாவின் அனைத்து முன்னணி திரைப்பட நட்சத்திரர்கள், அரசியல் பிரபலங்கள், தொழில் அதிபர்கள், அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கெஸ்ட் வந்து அவங்க கலந்து கொண்டிருந்தாங்க இவங்க திருமணத்துக்கு வந்து. இந்த நிலையில வந்து நேற்று மும்பையில் வந்து பிகேசியில் உள்ள அம்பானி குடும்பத்துக்கும் சொந்தமான ஜியோ வேர்ல்டு டிரைவ் கன்வென்ஷன் அரங்கில் வந்து ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்சன்ட் திருமணம் வந்து நடந்துங்க. திருமணத்தை ஒட்டி நேற்று முன்தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்தே வந்து மும்பை உலகம் முழுவதுமே வந்து எக்கச்சக்கமான பிரபலங்கள் வந்து வந்து கொண்டு சென்றிருந்தாங்க. கண் கவரும் ஆடைகள் தாங்க தற்போதைக்கு மக்கள் மனதில் வந்து மறக்க முடியாமல் நிறைய பேருக்கு வந்து இருக்குதுங்க. விழாவில் கலந்து கொண்ட முக்கியமான பிரபலங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் அவரது மகள் சௌந்தர்யா மகனுடன் தமிழ் பாரம்பரிய ஆடையில் வந்து அவங்க கலந்து கொண்டிருந்தாங்க. அதே போல் அமிதாப் பச்சன், கிரிக்கெட் வீரர் தோனி அவருடைய மனைவியோட சாக்ஷி, மகள் ஜீவாவுடன் வந்து மஞ்சள் நிற பாரம்பரிய உடையோட வந்து அவங்களுமே வந்து ஆனந்த் அம்பானியோட திருமணத்துக்கு வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டபிள்யூ டபிள்யூ சாம்பியனான ஹாலிவுட் நடிகருமான ஜான்சீனா, நடிகர்களான அனில் கபூர், சஞ்சய் தத், வெங்கடேஷ், வருண் தவான், இசையமைப்பாளரான ஏ ஆர் ரகுமான், ஜாக்கி ஜெராப், ராஜ்குமார் ராவ், நடிகைகள் பிரியங்கா சோப்ரா, சாரா அலிகான், ஜான்வி கபூர், இயக்குனர் கரண் ஜோஹர், கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியா, ஸ்ரீகாந்த் உள்ளிட்ட பலர் பேர் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து முன்னாள் பிரதமரான டோனி பிளேயருமே வந்து கலந்து கொண்டிருந்தார்.
போரிஸ் ஜான்சன், அமெரிக்காவை சேர்ந்த டிவி பிரபலம் கிம் கர்தாசியன், அவருடைய சகோதரி, அந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான பேர் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. வெளிநாட்டு பிரபலங்களுமே வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து இந்தியாவை காட்டிலுமே வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. இதில் என்ன கலக்கல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருமண விழாவில் வந்து எக்கச்சக்கமான நடன நிகழ்ச்சிகள், எக்கச்சக்கமான நட்சத்திரங்கள் வந்து டான்ஸ் ஆடி இருந்தாங்க. அந்த ரீதியில் வந்து இது வரைக்கும் வந்து யாரும் எதிர்பார்த்திராத ரஜினியோட டான்ஸுமே வந்து அதில் ஒரு முக்கிய ஒரு பங்கு வகிச்சது வந்து ரசிகர் மத்தியில் வந்து சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்திட்டாங்க. ரஜினி வந்து இப்படி ஆடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து சாக் நியூஸ் கொடுக்குற மாதிரி தாங்க ரஜினியுமே வந்து அதில் வந்து ஆடி இருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடியுமே வந்து இந்த திருமண நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்ள இருப்பதாகவும் கூடிச்சு அதாவது அன்றி வந்து வராட்டுமே வந்து கூடி சீக்கிரமே வந்து பிரதமர் மோடியுமே வந்து ஆனந்த் அம்பானியை வந்து வாழ்த்துறதுக்காக அவங்களோட இல்லத்துக்கு வர இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு பலத்த பாதுகாப்புமே வந்து வேண்டி வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. போலீஸ் பாதுகாப்பு வந்து தற்போதைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான பிரபலங்கள் வந்து நம்ம சொல்லாமலே வந்து ஆனந்த் அம்பானியோட நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டிருக்காங்க.